எந்த கனவையும் நாம் விரும்புகிற அன்னைக்கே நாம் அடைஞ்சிடறதில்லை. ஆனால் நிறைய பேர் கனவு கண்டு அதை என்றைக்குமே அடையாமல் போயிடுறாங்க. அப்படி அடையாமல் போவதற்கான சில காரணங்களை தான் இந்த பதிவிலே பார்க்க போகிறோம். எந்த கனவையும் அடைய வேண்டுமானால் அந்த கனவுக்கு ஏற்றது போல நாம் வளர வேண்டும். நாம் ஒரு கனவை பார்க்கும்போது, ஒன்றை அடையணும்னு விரும்பும்போது நிச்சயமாக அதை அடைவதற்கு ஏற்ற வளர்ச்சி நமக்கு இருக்காது. முதல்ல கனவு வரும், அப்புறமா தான் நாம் அதற்கேற்றது போல வளர வேண்டியது இருக்கும். ஆனால் எப்போ நாம் அதை அடையாமல் போகிறோம்னா, நம்முடைய கனவுக்கு நேராக நாம் நம்முடைய வளர்ச்சியை நிறுத்தி விடுகிற போது நாம் அந்த கனவை அடையாமல் போகிறோம். ஏன் நாம் அப்படி நிறுத்திடுறோம், நம்முடைய வளர்ச்சியை ஏன் நிறுத்திடுறோம்னா, தவறான நம்பிக்கைகள் அல்லது மிஸ்கன்செப்ஷன் சொல்லுவாங்க, தவறான கருத்துக்கள், வளர்ச்சியை குறித்த தவறான கருத்துக்கள். அதில் ஒரு சில காரியங்களை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதல்ல, வளர்ச்சி என்பது தானாக நடந்துரும் அப்படின்னு நினைக்கிறது. இதுதான் முதல்ல அசியூம் பண்ணிக்கிறது. ஏன்னா நாம் குழந்தையா பிறக்கிறோம், சாப்பிட்றோம், நாம் வளர்ச்சிக்காக எந்த முயற்சியும் எடுக்கிறது இல்லை, அதுவாக வளர்ந்துடுறது போல மனமும் கூட அப்படியே வளர்ந்துரும் அப்படின்னு யோசித்துக்கிறோம். எப்படி இந்த உடம்பு அதுவாக வளருதோ அது போல் மனம் தானாக வளர்ந்துரும். அப்படி வளராது. திறமைகள்லாம் தானாக வளராது. It should be intentional. நாம் அதை நோக்கத்தோடு கூட, இது வளர்க்கப்பட வேண்டும் என்கிற நோக்கத்தோடு கூட வளர்த்தால்தான் அது வளரும், எந்த ஒரு காரியமும். அதே மாதிரி தான் நம்முடைய மனமும் பக்குவப்படுத்துறதும் கூட நாம தான் அதுக்கு முழு ஓனர்ஷிப் எடுத்துக்கணும். பவுல் சொல்றாரு, நான் குழந்தையாயிருந்த போது குழந்தைக்கேற்றவைகளைப் போல சிந்தித்தேன், புருஷனான போதோ அவைகள் ஒழிந்து விட்டதுன்னு சொல்லலை, அவைகளை ஒழித்து விட்டேன் அப்படிங்கிறார். ஸோ அசியூம் பண்ணாதீங்க தானா வளர்ந்துரும்னு. எது வளர்க்கப்பட வேண்டுமோ அது உங்களால் வளர்க்கப்பட வேண்டும். ரெண்டாவது என்ன நினைக்கிறோன்னா, எப்படி வளரணும்னு எனக்கு தெரியாது அப்படின்னு நினைக்கிறோம். எப்படி வளரணும்னு எனக்கு தெரியாது. ஆனால் எப்படி வளர்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், எக்ஸ்பீரியன்ஸில் ஏதோ ஒரு காரியத்தை செய்ய போவோம், அந்த காரியத்தில் தோற்றுருவோம் அல்லது கீழே விழுந்துருவோம். அப்படி அடிபடுவதின் மூலமாக தான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறோம். அது அவசியமில்லாத ஒன்று தான். சில சமயம் சில பேர் ஒரு குழம்பு வைப்பாங்க, குழம்பு வச்ச பிறகு அதுக்கு பேர் வைப்பாங்க. ஏன்னா அது ஆக்சிடெண்ட்டாக உருவாகிறது. ஆனால் வாழ்க்கை அப்படி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் இன்டென்ஷனலாக க்ரோ ஆக முடியும். எதை கற்றுக்கொள்ள வேண்டும், எதிலே உங்களுடைய கவனத்தை வைக்க வேண்டும், எதிலே நீங்கள் வளர வேண்டும் என்பதை நீங்கள் முடிவு செய்து அதற்குரிய காரியங்களை கற்றுக்கொள்வதன் மூலமாக அந்த நாலேஜ் அதை நீங்கள் வளர்த்து கொள்ள முடியும். நீங்கள் என்னவாகணும்னு விரும்புறீங்க, நீங்கள் யாராகணும்னு விரும்புறீங்க, அதற்கு எதெல்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு ஒரு லிஸ்ட் எடுங்க. அந்த லிஸ்ட்டில் எதெல்லாம் இல்லையோ அதை கற்றுக்கொள்ள ஆரம்பிங்க. எதெல்லாம் இன்றைக்கு செய்ய முடியுமோ அதை உடனே செஞ்சிருங்க. மூன்றாவது, இது சரியான நேரம் இல்லை, இதை துவங்குறதுக்கு இது சரியான நேரம் இல்லை, அப்படியே தள்ளி போட்டே இருப்போம். டைமிங்காக எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தால் எதுவுமே நடக்காது. செய்யணும். செஞ்ச பிறகுதான் தெரியும் இதற்கு வேற என்னென்ன காரியங்கள் நமக்கு தேவைப்படுது, நாம எதுல வளர வேண்டியது இருக்குதுன்றது ஒரு காரியத்தை செய்த பிறகுதான் தெரியும். ஆகவே நல்ல நேரத்திற்காக காத்திருக்காதிருங்கள். நான்காவது, எனக்கு நான் தப்பு செஞ்சிடணும்னு எனக்கு பயமா இருக்குது. அதுதான் நிறைய பேரை தடுத்து நிறுத்துறது. தப்பு செய்யாம யாருமே வெற்றி பெற்றது கிடையாது. அதனால தப்பு அப்படிங்கிறது ஒரு காரியத்தை வேற விதத்துல செய்திடுறது அல்லது செய்யக்கூடாத விதத்துல செய்திடுறது. அப்போ செய்யக்கூடாத விதத்துல செஞ்ச பிறகுதான் எப்படி செய்யணும்னு நம்மளால கற்றுக்கொள்ள முடியும். நான் தப்பே செய்யாம வளருவேன் அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் யாருமே வளர்ந்தது கிடையாது, யாராலையும் அப்படி வளரவும் முடியாது. ஆகவே தவறு செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று அறிந்து அதை செய்யுங்கள். தவறுகள் நேரிடலாம் என்பதை எதிர்பார்த்து செய்யுங்கள். ஆனா அதை திருத்திக் கொள்ள உங்களுக்கு மனம் இருக்குமானால் நீங்கள் சரியான திசையில் பயணிக்கிறீர்கள் என்ற அர்த்தம். அதிலிருந்து இன்னொரு என்னன்னு சொன்னா, சில பேர் மிஸ்டேக் செய்யக்கூடாதுன்னு யோசிக்கிறது வேற, சில பேர் செய்தால் சரியா செஞ்சிடணும் அப்படின்னு நினைக்கிறது வேற. பெர்ஃபெக்ஷனா செய்யணும். இதை துவங்குவதுக்கு முன்பாக நான் ஏதாவது இன்னும் சிறப்பா இருக்குதா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு சில பேர் கத்துக்கிட்டே இருப்பாங்க, எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஒரு கத்தியை நீங்க கூர்மையாக்கிட்டே இருக்கிறீங்க, வெட்டவே இல்லைன்னு சொன்னா அந்த கத்தி உடஞ்சி போகுமே தவிர எதுக்கும் உதவாது. அதுபோலதான் சில பேர் எப்ப பார்த்தாலும் நான் இன்னும் இன்னும் கத்துக்கணும், இன்னும் பர்ஃபெக்ஷனா இருக்கணும், இன்னும் சரியாகணும், இன்னும் சரியாகணும், எதுவுமே செய்யாம போயிடுறாங்க. செய்யும் பொழுதுதான் நீங்கள் கற்றுக்கொண்டிருக்கிறீர்களா என்பதே உங்களுக்கு தெரிய வரும். செய்யும்போது தானே தெரியும் நீங்க கத்துக்கிட்டீங்களா இல்லையானே. இல்லைன்னா கற்பனை உலகத்துல தான் வாழணும். சில பேர் எனக்கு செய்ய தோணலைன்னு சொல்லுவாங்க. I don't feel like doing it, செய்ய எனக்கு தோணலை அப்படின்னு சொல்லுவாங்க. சில விஷயங்கள் தோணாது. எல்லா விஷயத்திலையும் நீங்க உணர்ச்சி அடிப்படையிலே செயல்பட முடியாது. சில விஷயங்கள் செய்தாக வேண்டும் என்றால் உங்களுக்கு தோன்றினாலும் தோன்றாவிட்டாலும் அந்த காரியங்களை நீங்கள் செய்தாக வேண்டும். அப்பதான் நீங்க வாழ்க்கையில முன்னேற முடியும். ஒரு டிசிப்ளின், ஹேபிட், இதெல்லாம் ஃபீல் பண்ணும்போது மட்டும் செஞ்சா வராது. ஒரு வருடத்திற்கு நான் இதை தினந்தோறும் காலையில செய்வேன், எனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, தோணுதோ தோணலையோ, நான் செய்தாக வேண்டும் என்று நீங்கள் ஒரு காரியத்தை செய்வீர்களானால் அந்த விஷயத்தில் நீங்கள் வளர்ந்து விடுவீர்கள். அடுத்தது நம்முடைய கற்றுக்கொள்ளுதலுக்கு, இன்டென்ஷனல் லேர்னிங்க்கு தடையா இருக்கிற காரியம், மற்றவர்கள் என்னை விட சிறப்பானவர்களா இருக்கிறாங்க அப்படின்னு கம்பேர் பண்றது. மற்றவர்களோடு நீங்க கம்பேர் பண்ணிட்டு இருக்கிற வரைக்கும் நீங்க முன்னேற முடியாது. ஒருபோதும் மற்றவர்களோடு நீங்கள் அதிகமாக முன்னேற வேண்டிய அவசியம் இல்லை. உங்களை நீங்கள் நேற்று பார்த்ததை விட இன்று சிறப்பானவர்களாக மாற்றிக்கொள்ள முடியுமானால் அதுதான் சிறந்த விஷயம். வேற யாரோடையும் உங்களை கம்பேர் பண்ணாதீங்க. உங்களை கீழே உள்ளவங்களோ மேலே உள்ளவங்களோ, உங்களோடு உங்களுக்கு போட்டி எப்பொழுதும் இருக்கட்டும்.
இறுதியாக செய்ய துவங்கும் போது ஒரு காரியம் வரும் நமக்கு. நான் இவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கல, நான் இதை விட ஈஸியாக இருக்கும்னு நினச்சி தான் இதில் இறங்கினேன் அப்படின்னு. எந்த விஷயமும் சீக்கிரமாக வெளியே வந்ததுன்னு சொல்லி சொன்னான். இது ஒரு புல் சீக்கிரமாக முளைச்சிருது, ஆனால் அதனுடைய ஆயுள் குறைவாக இருக்குது. பனைமரம் ரொம்ப நாள் கழிச்சு தான் அதனுடைய கனிகளை கொடுக்குது, ஆனால் அதனுடைய ஆயுள் அதிகமாக இருக்குது. எலிகள் வேகமாக குட்டி போடுது, அது வேகமாக இறந்து போகுது. யானை 2 வருஷத்துக்கு ஒரு முறை தான் ஒரு குட்டி போடுது. 2 வருஷம் காலங்கள், 20 மாத காலங்கள் அது கர்ப்பத்தில் வச்சிருக்குது. ஆனால் அதனுடைய ஆயுளும் அதனுடைய வலிமையும் அதிகமாக இருக்கிறது. ஆகவே எதுவும் குயிக்காக வந்துடும், ஈஸியாக வந்துடும் நினைக்காதீங்க. எப்பொழுதும் உங்களை ஆயத்த பண்ணிக்கொண்டே இருங்கள். அப்பொழுது உங்களுக்கு சந்தர்ப்பங்கள் வாய்க்கும். சந்தர்ப்பங்களுக்கு ஏற்ற நடவடிக்கைகளை எடுங்கள். அதன் பெயர்தான் அதிர்ஷ்டம் என்று சொல்லுகிறார்கள்.